இது வந்து பொதுவாக வந்து ஒரு உக்காந்து ஒரு மியூசிக் வாசிக்கிறோம், அப்புறம் ஒரு சிங்கர்ஸ் வராங்க, அப்படி இருக்காது. ஒரு எம்சி இருப்பாங்க, அவங்க வந்து பேசுவாங்க, அப்படியும் இருக்காது. இது இந்த கான்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் நான் மட்டும்தான் இருப்பேன் ஸ்டேஜில். என் கூட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது தான் இது. எம்சியும் நானே, பர்ஃபார்மரும் நானே, அங்கே வந்து இப்போ டான்ஸரும் நானே, எல்லாமே நானே. ஸோ என் கூட வந்து பேசிக்காக வந்து இது இது வெஸ்ட்ல ரொம்ப பாப்புலர். ஒரு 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 டிராவிஸ் ஸ்காட் கான்சர்ட் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கான்சர்ட்ஸ் வந்து ரொம்ப இதான் இதுதான் நார்மு. இங்கே வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் கான்சர்ட் வந்து நிறைய நடக்கும். ஸோ அது ஒரு ஃபார்மேட்ல இருக்கும். அந்த ஃபார்மேட்ல இந்த கான்சர்ட் கண்டிப்பாக இருக்காது. அதனால இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ், டிக்கெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல்லாக ஃப்ரண்ட்ல முடிந்த அளவுக்கு எல்லாரும் ஸ்டாண்டிங் இதுதான். அப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஃபார் எக்ஸாம்பிள் வெம்ப்ளி, இப்போ லண்டன் வெம்ப்ளியில் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஸ்டாண்ட்ஸில் மட்டும்தான் சீட்டிங். ஏன்னா என் கான்சர்ட்டுக்கு வரவங்க பொதுவாகவே அது ஒரு வைப்பில் இருக்கும். ஸோ அதனால வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். ஸோ அதனால அப்படி தான் பிளான் பண்ணோம். பட் ஃபேமிலி க்ரௌட், அதாவது படங்களை நடிப்பதுனால சின்ன பசங்க அண்ட் கொஞ்சம் எல்டரான லேடிஸ் இவங்கெல்லாமும் கன்சிடர் பண்ணுங்க, அவங்களும் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்றப்ப இது எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிந்தவரை அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்றோம். அதாவது சைட்ஸ்ல சீட்டிங்ஸ் இருக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல மேக்ஸிமம் நீங்க வைப் ஆகுறதுக்கான ஸ்டாண்டிங் இது. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு சீட்டர்னு ஒரு தேர்ட்டி ஃபீட் ஸ்பேஸ் விட்டு ஒரு கோல்டு சீட்டிங் ஏரியா வச்சிருக்கோம். அதுக்கு பின்னாடி ஜென்ரல் ஸ்டாண்டிங் ஜோன்ஸ் எல்லாம் அது பின்னாடி இருக்கு. ஸோ அங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயும் ஒரு ரேம்ப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டு, அதாவது இப்போ அது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுற மாதிரி இருக்கு. இங்கேருந்து அந்த எண்டு ரேம்ப் வரைக்கும் போயிட்டு வருது. பட் I like that. எனக்கு வந்து எல்லா செக்ஷன் ஆஃப் க்ரௌட் கூடயும் இன்டராக்ட் பண்ணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த கான்செர்ட் இப்படி இருக்குங்கிறத ஒரு ரெண்டு இரண்டு மாதங்களா அது போக மலேசியா என்னோட கான்சர்ட்டுக்கு வந்திருந்தாங்க அவங்க. ஸோ அங்கே இருக்கிற இதை பார்த்தாங்க, அங்கே என்ன சேலஞ்சஸ், எங்கள் கான்சர்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக ஒரு இந்த கான்சர்ட் இப்படி இருக்குங்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். அண்ட் இதுக்கான முதல் ஜென்ரல் ரூல் என்னன்னா மூணு மணி நேரம் ஃபுல்லாக டான்ஸு, பாட்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், நான் ஸ்டாப்பாக வைப்பில் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து முடிந்தவரை கொஞ்சம் ஏரியான க்ளோத்ஸ் போட்டுவாங்க. ஜென்ரலாக கான்சர்ட்டுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வர மாதிரி வர வைப்பில் என் கான்சர்ட்டுக்கு வராதிங்க, அது ரொம்ப ஸ்டஃபி ஆகிடும். ஏன்னா வந்து ஃபுல்லாக நீங்கள் ஆடிட்டு இருக்க போறீங்க, பாடிட்டு இருக்க போறீங்க. ஸோ அதனால வந்து முடிந்தவரை ஏரியான க்ளோத்ஸ், ட்ராக் பேண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபுல்லாக ஸ்போர்ட்டிங் வைப்லேயே வந்துருங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அத்லெட்டிக்ஸ் தான் அது. ஸோ நானும் ஃபுல் ரன்னிங்ல இருப்பேன், நீங்களும் அதுக்கு மேலே வைப்பில் இருப்பீங்க. உங்கள் வைப்பில் தான் நான் ஃபங்க்ஷன் ஆவேன். அண்ட் இந்த கான்சர்ட் வந்து ஜென்ரலாக ஒரு இப்படி ஒரு ட்ராக் லிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்க அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. மலேசியாவில் ட்ராக் லிஸ்ட்லாம் கிடையாது, band back to old school days, ஒரு பேண்டு, டிஜே அண்ட் நான் அண்ட் வித் the flow concert போயிட்டே இருக்கும். நீங்க என்ன வைபா வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னும் வைப் ஆவேன். அண்ட் திடீர்னு கட் பண்ணுவோம், ரிப்பீட் வருவோம். And no gen no plus ones in HipHop Tamizha concerts, plus one tracks இருக்காது. எல்லாமே ம- எல்லாமே பீட் கூட லைவ் பேண்டு தான். ஸோ அதனால பாட்டு எப்படி வேணா மாறி வரும், இப்படி வரும். ஸோ நீங்களும் ரெடியாக இருக்கணும். நீங்க கொடுக்குற வைப்பை வச்சு தான் நான் கொடுப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஏரியான க்ளோத்ஸ் போட்டு, நல்ல ப்ரீதபிள் க்ளோத்ஸோட காட்டன் ப்ரிஃபரபிளி போட்டு வந்துடுங்க. Let's have a great vibe. And முடிந்தவரை இப்போ நேற்று பார்த்ததுல ஒவ்வொரு செக்ஷன்லையுமே ஒரு வாட்டர் பாட்டில். ஏன்னா மலேசியாவில் வந்து அது ரொம்ப ஃபீல் பண்ணோம். Not in a bad இது என்னன்னா டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அஹ் இந்த மாதிரி ஷோஸில். ஸோ முடிந்தவரை ஒவ்வொரு பிளாக்லையுமே வாட்டர் கவுண்டர்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து, ஏன்னா இது ஒரு ஒரு பிஸ்னஸ், ஸோ நான் அங்கே கை வைக்க முடியாது. பட் அவங்க கிட்ட என்ன ரிக்வஸ்ட் வச்சேன்னா, வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் எக்ஸார்பிட்டன்ட் ரேட்ல, ஏன்னா கான்சர்ட்னு வரப்போ அது லாஜிஸ்டிக் செலவு அதெல்லாம் இருக்கும். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் வந்து முடிந்த அளவு தரமான விலையில், சரியான விலையில் அவங்க ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன்னா my I don't want my fans to be dehydrated. வரவங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட்ல இருக்கணுங்கிறது என்னோட இது. அந்த ரிக்வஸ்ட்டும், ஏன்னா அவங்க இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கான்சர்ட் பண்றப்ப இந்த மாதிரி ரிக்வஸ்ட் இவங்க ஏத்திக்கிட்டு இந்த கான்சர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை செட் பண்றது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.